துருக்கி என்பது ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கும் தனித்துவமான நாடு. இது பல்வேறு கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் மக்களை இணைக்கக்கூடிய பாலமாக உள்ளது. ஹிட்டைட்டுகள், பைசாண்டைன், ஒடமைன் போன்ற பழமையான நாகரிகங்களின் பாரம்பரியமும் இங்கு இருக்கிறது. இஸ்தான்புல் என்ற கான்ஸ்டாண்டினோபில் பைசாண்டைன், ஒட்டமைன் பேரரசுகளின் தலைநகரமாகவும் இருந்தது. இங்கு அற்புதமான பள்ளிவாசல்கள் மற்றும் ஹாக்கியா சோபியா போன்ற புகழ்பெற்ற வரலாற்று சின்னங்களும் இருக்கின்றன. துருக்கியின் புவியியல் மலைகள், வளமான சமவெளிகள் மற்றும் மெடிடேரியன் சி, பிளாக் சி ஆகியவற்றையும் கொண்டிருக்கிறது. உலக வரலாற்றிலே சில்க் சாலையின் மூலமாக வர்த்தகத்திலும் இஸ்லாமிய விரிவாக்கத்திலும் நவீன அரசியல் மாற்றங்களிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இன்றைய துருக்கி பழமையான மரபுகளும் நவீன தொழில்துறைகளும் சுற்றுலா வளங்களும் இணைந்த ஒரு நாடாக இருக்கிறது. கலாச்சார பல்வகைத்தன்மை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் துருக்கியை ஆர்வமுள்ளவர்களுக்கு சிறந்த இடமாக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.